ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஜஸ்ட் வந்து உங்களுக்கு அதோட ரேட்டே 220 ரூபா தான்.
என்னது இது?
இது வந்து பெருமாளோட அவதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூர்ம அவதாரம். ஸோ உங்களுக்கு வழிகாட்டுறது.
இது எங்க வைக்கணும்?
ஸோ நம்ம பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல வீட்டில் ஒரு குறிப்பிட்ட டைரக்ஷன் இருக்குது. அந்த டைரக்ஷன் இது வச்சா மட்டும் பசங்க எஜுகேஷனுக்கு இது எஜுகேஷன் டவர்னு சொல்லுவோம். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க படிக்கிற இடத்துல வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி நிறைய பொருட்கள் உங்ககிட்ட இது வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி பொருட்கள் கிஃப்ட் ஐட்டமாக நம்ம கொடுக்கலாம். வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்களை கிஃப்ட் ஐட்டமாக நம்ம கொடுக்கறதுக்கு இதை வச்சு.
அன்னபூர்ணி அம்மாவா?
ஆமாம், இவங்க வந்து லக்ஷ்மி, பெருமாள், லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி, முருகன், வள்ளி தேவாயனோட.
லக்ஷ்மி, விநாயகர், சரஸ்வதி,
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாடி போட்டது.
சூப்பர்.
ஸோ எல்லாமே பூஜை பண்ணது தான். ஜஸ்ட் அவங்க வீட்டில் மாட்டினா வாஸ்து குறை இருந்துச்சுன்னா அதை போக்குறதுக்கான ஆணிகள் இருக்கு, யந்திரம் இருக்கு. வாஸ்து குறை எதுவாக இருந்தாலும் நம்ம இங்கே சரி பண்ண முடியும். அதுக்கான பொருட்கள் எல்லாமே நம்ம கிட்ட அவைல் இருக்கு.
ஐயா, அந்த உட்டு சிவன் மட்டும் கொஞ்சம் காட்டுங்க எனக்கு, அது ரொம்ப நல்லா இருக்கு.
ஸோ இந்த சிவபெருமான் வந்து பார்த்தீங்கன்னா
வாவ், ஐயோ, அதெல்லாம் நான் இன்னைக்கு தொடர்றதுக்கு என்ன பாக்கியம் செஞ்சேன்னு தெரியல. ஆக்சுவலா பண்ணாதுங்க ஐயா இது.
இது ஒரிஜினல் டீ குட்ல பண்ணது போல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சங்கு வளையல், அம்பாளோட கையில எந்த நேரமும் அணிஞ்சிருக்கக்கூடிய வளையல் தான் சங்கு வளையல். இது வந்து பார்த்தீங்கன்னா அபிராமி இதில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த சங்கு வளையலை பற்றி இருக்கு. இது வந்து நம்ம கோவிலில் அம்பாளுக்கு பூஜை பண்ணது. இது வந்து கல்கத்தா காளி கோயிலேருந்து பூஜை பண்ணி வர்றது. ஸோ இது வந்து குடும்ப ஒற்றுமைக்காக வைக்கக்கூடிய யந்திரம். வீட்டில் ஜஸ்ட் வந்து இந்த பெட்ரூம்ல வச்சு மாட்டினா போதும். ஸோ இதுக்குள்ள வந்து ஒரு பொருள் வச்சிருக்கோம், அது வந்து அவங்களை ஒற்றுமையாக வச்சிருக்கோம். இதற்கான ஆயில்ஸ் இருக்கும். ஸோ இந்த ஆயில்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா தடைகள் இன்றி வளர, அதுக்கப்புறம் வீட்டில் அமைதி பெற, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, கணவனை மனைவி கவர, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வம்பு சண்டை குணம் மாற, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோபம் குறைய.
அப்ப இவங்களுக்கு ஒண்ணு தேவைப்படுங்கய்யா. கோபம் குறைய, வம்பு சண்டை குணம்.
ஸோ இது வந்து எம்ஓபி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏறு சிங்கி கலசதியான்னு சொல்லுவாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வச்சா போதும். நான் உள்பட இதை வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நல்லாவே டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். அந்த இடத்துல வச்சிருக்க பாருங்க, அந்த பெருமாளுக்கு அப்படியே பேக் சைடில் அந்த விநாயகர் இருக்கார் பாருங்க, அம்பாளுக்கு ரைட் சைடில்.
SRISHTI OLI, எங்கள் சிருஷ்டி ஒலி, சிருஷ்டி ஒலி, எங்கள் சிருஷ்டி ஒலி.